ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை, அவருடைய வாழ்க்கையில் நடந்த அபரிமிதமான அற்புதங்களை தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறது. எங்கெங்கெல்லாம் நாம் நினைக்கிறோமோ, எங்கெங்கெல்லாம் பிரார்த்திக்கிறோமோ, மகானுடைய அருள் பிரத்யக்ஷமாக வந்து அருள் புரிவதை பக்தர்கள் உணர்ந்து வருகிறார்கள். மகானுடைய அன்பையும் அனுகிரகத்தையும் பெற்ற திருவண்ணாமலை அருகில் வசிக்கக்கூடிய பல பக்தகுடிகள் எந்த ஊரில் வசித்தாலும் மகானை நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய வழக்கம் தொன்று தொட்டு காணப்படுறது. அந்த வகையில் மகாதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர், அவர்களது குடும்பம் ரொம்பவும் இந்த மகானிடத்திலே பக்தி உடையவர்களாக இருக்கா. அவர்கள் வட இந்தியாவிலே வாழ்ந்து வரும்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில மகானுடைய அனுகிரகத்தினால படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுறது. அவ்வாறு முன்னேற்றங்கள் ஏற்படும் பொழுது அவர்களது வாழ்க்கையில கார் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அப்ப கார் வாங்கும் பொழுது கார் வாங்கிய உடனேயே மகானை போய் நாம் தரிசிக்க வேண்டும், மகானிடத்திலே இந்த காரை காண்பித்து ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்து அந்த காரை வாங்கிக்கிறார். ஒரு முறை திருவண்ணாமலைக்கு வருவதற்கு திட்டமிடும் பொழுது திருவண்ணாமலைக்கு காரில் வந்து மகானிடத்திலே காண்பித்து ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்ற தீர்மானத்தோடு வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவை நோக்கி, திருவண்ணாமலையை நோக்கி பயணத்தை தொடர்கிறார்கள். அவ்வாறு வரும்பொழுது காலை நேரத்திலே திருவண்ணாமலை அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதார்த்தங்கள், இனிப்பு பதார்த்தங்கள் விற்கக்கூடிய இடத்திலே மகானுக்கு மிகவும் பிரீத்தியான பிடித்த இனிப்புக்களை எல்லாம் வாங்கி கொண்டு மகான் எங்கே இருக்கின்றார் என்று தேடுகிறார்கள். பல மணி நேரங்கள் தேடிய பிறகு மகான் ஒரு இடத்திலே இருப்பதை அறிந்து மிகவும் சந்தோஷத்தோடு மகானை நோக்கி செல்கின்றார்கள். காரை ஒரு இடத்துல நிறுத்திவிட்டு மகானை போய் பார்க்கிறார். அவருக்காக வாங்கி கொண்டு வந்த இனிப்புக்களை எல்லாம் அவரிடத்திலே சமர்ப்பணம் செய்து எல்லாரும் நமஸ்காரம் பண்றார். அப்ப அந்த மகானை சுற்றி நிறைய குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு இனிப்பை தான் எடுத்துண்டு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து விடுறார். கொடுத்தோடனே அந்த குழந்தைகள் ஒரே சத்தம், ஆரவாரம். உடனே சுவாமிகளிடத்திலே நமஸ்காரம் செய்து, சுவாமி, நாங்கள் கார் வாங்கியிருக்கோம், அதில் நீங்கள் வந்து அமர முடியுமா அப்படின்னு விண்ணப்பிக்கிறார்கள். மகான் வந்து அந்த குழந்தைகளோடு அந்த காரை நோக்கி வருகிறார். அவ்வாறு வரும்போது சின்ன குழந்தையை போல நான் முன் சீட்டில் தான் உட்காருவேன் அப்படின்னு வேகமாக வரார். அந்த மாதிரி வரும்பொழுது மகான் நமது காரில் உட்கார போறாருங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியோட அந்த குடும்பத்தினர்கள் மகானை வரவேற்று காருக்கு அருகில் வருகிறார்கள். காரை அப்படியே பார்க்கிறார். முன் சீட்டில் தான் உட்காருவேன் அப்படின்னு சொன்ன மகான் திடீர்னு உள்ள யமன் இருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒதுங்குறார். உடனே அவளுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே இதில் உட்காராத, இதில் உட்காராத அப்படின்னு ஓடுறார். அன்னைக்கு வந்து இந்த குடும்பத்தினர்கள் திருவண்ணாமலையில் தங்குறா. மறுநாள் அவர்கள் பயணத்தை தொடரக்கூடிய தினம். இரவு முழுவதும் பலவிதமான கவலைகள். அதே போல அவருடைய பத்னிக்கு இவ்வாறு சொல்லிட்டாரே அப்படிங்கக்கூடிய பயத்தில் சரியான தூக்கம் இல்லை. இருந்தாலும் அன்னைக்கு திருவண்ணாமலையில் ஒரு ஆற்றுல தங்குறா. தங்கிட்டு அவர்கள் தங்கிட்டு இருக்கும் பொழுது விடியற் காலையில் ஒரு 4 மணிக்கு கிளம்ப வேண்டிய சூழ்நிலை, பயணத்தை தொடர வேண்டிய சூழ்நிலை. அவ்வாறு எழுந்து அவர்கள் வந்து காரில் கிளம்பி போயின்னு இருக்கா. எல்லாரும் குழந்தைகள் எல்லாரும் கிளம்பி போகும்பொழுது அந்த மகான் மகான்னு எல்லாரும் சொல்கிறேளே, இவர் சொல்கிறார் அந்த காரை டிரைவ் பண்ணிண்டே, அவ்வாறு சொல்கிறேளே, அவர் வந்து நல்ல கார், தோபார் கார் நன்னா போயின்னு இருக்கு, எல்லாரையும் சாமிகள்னு நம்பாதே அப்படின்னு சொல்கிறா. அப்படிலாம் சொல்லாதீங்கோ, அவர் பெரிய மகான், எங்கள் அப்பா நாள்லேருந்து நாங்கள் அவர்கிட்ட பழகின்னு இருக்கோம், அவருடைய ஆன்மீக அனுகிரகத்தை நாங்கள்லாம் பிரத்யக்ஷமாக உணர்றோம், அவர் சொல்கிறார்னா அதில் ஏதாவது ஒரு காரண காரியம் இல்லாமல் சொல்ல மாட்டார் அப்படின்னு அவளுக்குள்ள ஆர்குமெண்ட்டோட அந்த பயணம் தொடர்ந்துட்டுருக்கு. அப்போ திடீர்னு ஒரு இடத்துல கார் மோதுறது. நீ சொன்னது சரிதான், நீ சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் பெருசாக கத்துறார். ஆனால் அது கனவு ரூபமாக இருக்கு. உடனே இவர் இந்த முதல் நாள் முழுக்க அந்த சுவாமிகளை நம்பாதேன்னு சொன்னவர், அவர் சொன்னது சரிதான், அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு முழிக்கும்போது என்ன என்ன அப்படின்னு கேட்குறா. ஒன்றும் இல்லை, இந்த கார் இந்த மாதிரி மோதிர மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன், ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி சொன்னோடனே அந்த நேரத்துல பத்தேளா மகான் உங்களுக்கு இந்த கனவு மூலியமா உங்களை உணர வச்சுட்டாரே அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் எனக்கும் அந்த தாக்கத்தை கொடுத்து உங்களுக்கும் அந்த தாக்கத்தை கொடுத்துருக்கார், அதனால இந்த மகான் சொல்றபடி இந்த காரை நம்ம வித்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை திருவண்ணாமலையிலேயே வித்துடுறார். அதுக்கப்புறம் அதுக்கு சில தீர்வுகள் எல்லாம் பண்ணிட்டு அவ நன்னா இருக்கா அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை சிந்திக்க முடிகிறது. இதுல இந்த கதையில ஒரு பெரிய தாத்பரியத்தை நாம் சிந்திக்க முடியும். ஒன்று, இந்த மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமையில 4வது பகுதிக்கும் இந்த 5வது பகுதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதனால பக்த கோடிகள் 4வது பகுதியையும் பார்த்துட்டு இதை பார்த்துன்னா அதனுடைய முழு தகவல் புரியும். ஒன்று. இரண்டாவது, பக்தர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள், பக்தர்களுக்கு வரக்கூடிய இடையூறுகள், ஜோதிட ரீதியாக, ஜாதகம் ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய விஷயங்களை கூட மகான் முன்பாகவே அதை உணர்ந்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சரித்திரத்திலேருந்து நம்ம உணர முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாரும் கார் வச்சிருக்கா, ஆனா எல்லாரும் சேஃப்டியா இருக்கணும் இல்லையா? அதனால மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திரு உருவத்தை அவாவா கார்ல நீங்க ஒரு ஸ்டிக்கரா ஒரு படமா வச்சுக்கோங்க. நீங்க எந்த விதமான உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருந்தாலும் குலதெய்வம் இருந்தாலும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவத்தை நம்ம கார்ல ஒட்டி அழைச்சிட்டு போகும்பொழுது உங்களுக்கு பாதைகளும் சரி உங்களது பயணங்களும் சரி அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகள்ல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். நல்வாழ்த்துக்கள்.